இனி திமுகவினுடைய ஆட்சி அமையறதுக்கு வாய்ப்பே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நபர் சொல்லியிருக்காரு. யாருன்னு தெரியுமா? தெரிஞ்சா செம்மையா ஷாக் ஆயிடுவீங்க. அப்சல்யூட்லி இவரா இப்படி எல்லாம் பேசுறாரு அப்படின்னும் நீங்க யோசிக்கலாம் யாரு அப்படிங்கிறதையும். அண்ட் அடுத்த நடவடிக்கையா திமுகவினுடைய ஆட்சி அப்படிங்கிறது டோட்டலா கவிழ போகுது அப்படின்னு எடப்பாடியார் கூட சேர்த்து பல பேர் சொல்லும் நேரத்துல இதை வந்து முதலமைச்சர் அப்படிங்கிறவர் பொம்மை முதலமைச்சர் அப்படின்னு சொல்லக்கூடிய விமர்சனத்தை தாண்டி பொம்மை வந்து பயங்கரமா இப்போ ஒரு ஒரு பதவியில, ஒரு பெரும் பதவியில இருக்கும் சூழ்நிலையில அவங்களுடைய வேலை மொத்தமா மறந்துட்டு படத்தை மட்டும் ரிவ்யூ பண்றதுதான் வேலையா அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு ஒரு உச்சத்துக்கு திமுகவின் அரசாங்கம் அவங்களுடைய ஆட்சி மாறி இருக்கு, மாற்றப்பட்டிருக்கு அப்படிங்கறத பத்தி ஃபுல்லா பேசுவோம். அனைவருக்கும் வணக்கம். நீங்க பாத்துட்டு இருக்கிறது KALKANDU NEWS and நான் தீபிகா. திமுக மறுபடியும் ஆட்சி அமைக்கிறதுக்கு வாய்ப்பு கிடையாது இதே மாதிரி போனா அப்படின்னு சொன்னவர் யாருன்னா சண்முகம் அவர்கள். எல்லாருக்கும் தெரியும், கம்யூனிஸ்டின் தலைவரான சண்முகம் அவர்கள் சொல்லியிருக்கிறாரு. ஸோ இது வந்து போற போக்குல அங்கங்க வந்து கொலை, கற்பனை இந்த மாதிரி பல விஷயங்கள் தொடர்ந்து நடந்துகிட்டே இருக்கும் சுச்சுவேஷன்ல இதை எதுவுமே கவனிக்காம நான் போகும் போக்குல தான் போவேன் அப்படின்னு சொல்லி போயிட்டு இருந்தா, இது எதுவுமே கண்டிக்காம இப்படியே போயிட்டு இருந்தா கன்ஃபார்மா திமுக அரசாங்கம் ஒரு பெரும் வீழ்ச்சியை தான் சந்திக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இவர் எப்பவுமே ரொம்ப கொஞ்சம் ஹானஸ்டான பர்சன் தானே. திமுக மேல ஏதாவது ஒரு தவறுகள் இருக்கு அப்படின்னா சுட்டி காட்டுற இடத்துல அவர் இருந்து எல்லாத்தையும் பண்ணியிருக்காருல்ல அப்படின்னு கேட்டா அப்சல்யூட்லி கரெக்ட் தான். பட் இது எலெக்ஷன் டைம். என்ன எலெக்ஷன் டைம்? ஒண்ணுமே இல்லாம சின்ன சின்ன சம்பவங்கள் நடந்தாலும் ஆன் ஸ்டேஜுக்கு போய் எல்லா கட்சியும் நான் வந்துட்டேன் வந்துட்டேன் அப்படின்னு சொல்லி ஆஜராகும் சூழ்நிலையில சண்முகம் அவர்கள் ஏன் இப்படி ஒரு விமர்சனம் கொடுத்தாரு? இது திமுகவுக்கு பெரும் வீழ்ச்சி அப்படிங்கிறது தெரியுமா தெரியாதா? திமுகவுல ஒரு கூட்டணி கட்சியில ஒரு தலைவரா இருக்கும் நபர் இப்படி எல்லாம் பேசலாமா அப்படிங்கிறது திமுகவினருக்கே ஒரு பெரும் இடியை இடிச்சிருக்கு அப்படிங்கிறதுல மாற்று கருத்தே கிடையாது. இதுல துரைமுருகன் அவர்களுக்கும் செல்வ பெருந்தகை, அதாவது அவரு காங்கிரஸ், இவர் முழுக்க முழுக்க ஒரு அத்தியாயமா திமுகவுக்கே நான் பிறந்தவன் அப்படிங்கிற மாதிரி இருக்கிறவர் துரைமுருகன். சோ இந்த ரெண்டு நபர்களும் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி செம்மையான ஒரு மோதல் அடிபட்டுச்சு. அண்ட் இவங்க ரெண்டு பேருக்கும் நடுவுல சில கருத்து வேறுபாடுகள் அப்படின்னு இருக்கும் சுச்சுவேஷன்ல ஓகே, அப்போ இதுக்கப்புறம் காங்கிரஸ் திமுக கூட கூட்டணியில இருக்காது போல் இருக்கே. இத்தனை நாளா அங்க இங்கன்னு பிச்சு பிச்சு ஒரு நியூஸ் இருந்தது. தமிழக வெற்றி கழகம் காங்கிரஸ் ஒன்னா இணைய போறாங்க அப்படிங்கிற நியூஸை நம்ம பார்த்தோம். ஓகே, அப்ப அப்சல்யூட்லா இதான் நடக்க போதா அப்படிங்கிற மாதிரி டோட்டல் விஷயமும் வேற மாதிரி மாற ஆரம்பிச்சிருச்சு. அந்த பற்ற வைத்த நெருப்பொன்று எது, துரைமுருகனுக்கும் செல்வ பெருந்தகை அவர்களுக்கும் நடந்துட்டு இருக்கிற இந்த ஃபைட் முடியறதுக்குள்ளவே திரும்பவும் பார்த்தா திமுகவுக்கும் கம்யூனிஸ்டுக்கும் நடுவுல சண்டை வந்துருச்சு. ஐயோ அப்படின்னு சொல்லி பல பேர் அடிச்சிட்டு இருக்காங்க.
இந்த விஷயம் பத்தி எல்லாரும் ஊடகங்கள்ல இருந்து எல்லாரும் பேசுறது என்ன அப்படின்னா, அப்ப கூட்டணி இவங்க கூட சரியில்லை, அவங்க கூட சரியில்லை, அந்த கட்சி ஒரு பெரிய பிரச்சனையை சந்திக்குது, இந்த கட்சி பெரிய பிரச்சனைகளை சந்திக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருந்த நபர்கள் எல்லாரும் டோட்டலா மாறி என்ன ஆயிட்டாங்க, சரி ஓகே இதுக்கப்புறம் திமுகவுடைய கூட்டல்லே விரிசல் அப்படின்னு சொல்லி பேச ஆரம்பிச்சுட்டாங்க. ஏன்னா அடுத்த கட்டமா பொம்மை முதலமைச்சர் அப்படிங்கிற விமர்சனத்தை தாண்டி இந்த விமர்சனம் எது, படத்தினுடைய விமர்சனம் பெரும் புள்ளியா இருக்கிறாரே அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு மாறி இருக்கு. இத சும்மா யோசிச்சுட்டு அப்படியா அப்படின்னு சொல்லி கடந்து போகக்கூடிய விஷயம் இல்லை அப்படிங்கிறதும் பொதுமக்களாகிய பலரின் பார்வையில பட்டிருக்கு. நீங்களே யோசிச்சு நல்லா பாருங்க. ஜெய் பீம் அப்படிங்கிற ஒரு படம் ரிலீஸ் ஆகுது. இந்த படத்தை பார்த்துட்டு சூப்பரா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் எக்கச்சக்கமான பாராட்டுகளை கொடுக்குறாரு. அந்த படத்தை பார்த்ததுக்கு அப்புறம் மனம் பதறுது, மனம் வந்து துடிக்குது, நான் துடிச்சிட்டேன் அந்த படத்தை பார்த்து அப்படின்னு சொன்ன முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் அதே மாதிரியான ஒரு சம்பவம் லாக்அப் டெத் அப்படிங்கிறது அஜித்குமார் அவர்களுக்கு நடந்துச்சு. அன்றைக்கு நீங்க மன்னிச்சிருங்கம்மா அப்படின்னு சொல்லிட்டு நீங்க சாரி அப்படின்னு சொன்ன அந்த வார்த்தையை தாண்டி நீங்க வேற என்ன பண்ணீங்க, இது என்ன நடந்துச்சு அப்படிங்கிற கேஸ்னுடைய சீரியஸ்னஸ் இன்னைக்குமே நிறைய பேருக்கு தெரியலையே, இதனுடைய ஜட்ஜ்மெண்ட் என்னங்கிறது புரியலையே அப்படின்னு சொல்லி இன்னைக்கும் அஜித்குமாரோடைய மரணம் அப்படிங்கிறது பேசப்படக்கூடிய ஒரு விஷயமாக தான் இருக்கு. சரி, இது போச்சு. அடுத்த தூய்மை பணியாளர்கள் ஒருத்தவங்க ஒருத்தவங்களும் வைத்த வாயை கட்டிக்கிட்டு அந்த மழையில குளிர்ல நடுங்கிக்கிட்டு எங்களுக்கு வந்துட்டு பணி நிரந்தரம் அப்படிங்கிறது வேணும், பிளீஸ் இந்த அரசாங்கம் எங்களுக்காக உதவி செய்யுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெரிய போராட்டத்துல ஈடுபட்டாங்க. அவ்வளவு பேர் இருக்காங்க. ஒரு நாளாவது முதலமைச்சர் ஸ்டாலின் அங்க போய் விசிட் பண்ணி அந்த மக்களை பார்த்தாரா, பார்வையிட்டாரா? அதுவும் எலெக்ஷன் டைம் அப்படிங்கிறது தெரிஞ்சும் அந்த சீரியஸ்னஸ் புரியாம அவர் இருக்காருன்னா எந்த ஒரு தைரியத்துல அப்படிங்கிற அளவுக்கு கேள்விகள் அங்க எழுப்பப்பட்டுச்சு. இந்த நேரத்துல மக்கள் எல்லாம் வந்து அப்புறம் பாக்குறேன், ஃபர்ஸ்ட் கூலிய பாக்குறேன் அப்படின்னு சொல்லும் வகையில ரஜினிகாந்த் அவர்கள் நடிச்சு வெளியான கூலி படத்தை பார்த்துட்டு விமர்சனங்கள் அப்படிங்கிறது குழுவா, யாரு? முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள், அடுத்து உதயநிதி ஸ்டாலின் அதாவது துணை முதலமைச்சர் அவர்கள் அப்படின்னு எல்லாரும் கூலி படத்தை பார்த்துட்டு ரிவ்யூஸ் அப்படிங்கிறத போட்டாங்க. போட்ட உடனே என்ன ஆச்சு, பிச்சுக்கிட்டு போச்சு. ரிவ்யூவா படமான்னு கேட்டீங்கன்னா அவரை திட்டுறது, விமர்சனங்கள் திரும்பவும் அடி தூளு கிளப்பு அப்படின்னு சொல்லி திரும்பவும் அதிகமா தான் ஆகுது. என்ன இந்த கான்ட்ரவர்சி முடியுதுங்க. சரி, இது இப்படிதான் போகுது, இவர் என்ன பண்றாரு அப்படிங்கிற மாதிரி ஒரு மனநிலையை தாண்டி இன்றைக்கான ஒரு சூழ்நிலையில விவசாயிகளுடைய கோரிக்கை, விவசாயிகளுடைய கண்ணீர் அப்படிங்கிறது என்னவா இருக்கு? நெற்பயிர்கள்லாம் முளைச்சிருச்சுங்க, எங்களுக்கு குடவுன் அப்படிங்கிறது கரெக்டா நீங்க ஏற்பாடு பண்ணி கொடுக்கல, கொள்முதல் சரியா நடக்கல, எக்கச்சக்கமான மூட்டைகள்லாம் வீணா போச்சு, மழையில முளைச்சிருச்சு நெல்லெல்லாம் அப்படின்னு சொல்லி ஒரு ஒரு நபர்களும் கதறாங்க. நெல்லு முளைச்சிருச்சு பாருங்க, மு க ஸ்டாலின் அவர்களுடைய ராசி பாருங்க, எடுத்துட்டு போயிட்டு நம்ம அப்படியே நெக்ஸ்ட் அதை அப்படியே வச்சிட வேண்டியதான், வயல்ல வச்சு யூஸ் பண்ணிக்க வேண்டியதான், நெல்லே முளைச்சிருச்சு சூப்பர்ல அப்படின்னு சொல்றாங்களா? என்ன நெல்லு தானே கொஞ்சம் மூட முளைச்சிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு அக்ரிகல்ச்சருக்கு ஒரு நீங்க தான்ப்பா அமைச்சர் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு இருக்கிற நபர்கள் பேசினா ஏத்துக்க முடிய விஷயமா? சரி, ஓகே. அடுத்து உதயநிதி ஸ்டாலின் சொல்றது என்ன? எடப்பாடியார் எதிர்கட்சியா செயல்படுறவங்க சும்மா அடிச்சு விட்டுட்டு இருக்காங்க, உருட்டிட்டு இருக்காங்க, நாங்க போய் நேர்ல பார்த்தோம் அப்படியெல்லாம் ஒண்ணும் கிடையாது, எந்த நெல்லும் வந்து அப்படியெல்லாம் ஒண்ணும் முளைக்கல அப்படின்னு சொல்லி அப்பட்டமா சொன்ன ஒரு பொய் அப்படின்னு மொத்தமா எடுத்துக்கட்டி விவசாயிகளுடைய வயித்துல அடிச்சுட்டீங்களே, எங்களுக்கான ஒரு கொள்முதல் பண்றதுக்கு சீக்கிரமா நீங்க செய்தீங்களா, எதையாவது பண்ணீங்களா, ஒரு குடவுன் இருக்கா சேஃப்டியா அப்படின்னு சொல்லிட்டு மக்கள் விவசாயிகளுடைய கேள்வி ஒரு புறம் இருக்கும். இந்த ஒரு சூழ்நிலையில அவங்க பார்த்து ஒரு படத்தை ரிவ்யூ பண்ணிருக்காங்க, which means bison. இந்த படம் ரொம்ப சூப்பரா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அந்த இயக்குனரை கூப்பிட்டு, என் துருவ் விக்ரம் அவர்களை கூப்பிட்டு, எல்லாரையும் கூப்பிட்டு சால்வெல்லாம் போத்தி ரொம்ப ஹாப்பியா அந்த படம் சூப்பரா இருந்துச்சு, நாங்க எல்லாரும் பார்த்து லிட்டரலி சூப்பரா இருந்தது, எங்களுக்கு ஒன்றும் சொல்றதுக்கே வார்த்தை கிடையாது, இந்த படத்தை பார்த்ததுக்கு அப்புறம் அரசியல் தலைவர்கள் ஒருத்தவங்க ஒருத்தவங்களும் அழுதுட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய கருத்து, அவருடைய ரிவ்யூஸ் அப்படிங்கிறது இருக்கு. இதை பார்த்ததுக்கு அப்புறம் பல பேருக்கு இன்னும் டென்ஷன் ஆகுது. ஒரு பக்கம் முதலமைச்சரா நிறைய வேலைகள் செய்ய வேண்டிய நீங்க பாருங்க படம், நீங்க பர்சனலாவது பாத்துருக்கலாம்ல, இவ்வளவு பப்ளிக்கா போட்டு அந்த படத்துக்கு நான் ரிவ்யூ கொடுக்குறேன் அப்படிங்கிற பேர்ல நீங்க கொடுத்ததுனால மக்கள் மனநிலை எப்படி இருக்கும் அப்படிங்கறத நீங்க யோசிக்காம போயிட்டீங்களே சார் அப்படின்றத பல பேர் அவருக்கு கொடுக்கக்கூடிய ஒரு அட்வைஸாவும் இருக்கு. இது ஒரு பக்கம் வச்சுக்கிட்டோம் அப்படின்னா, அடுத்த துணை முதலமைச்சரான உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் அவருடைய கருப்பு நாய்க்குட்டிக்கு, ரெண்டு நாய்க்குட்டி இருக்கு இல்லையா, அதுக்கு நாய்க்குட்டின்னு சொல்லக்கூடாது, அது கொஞ்சம் பெருசுதான். அதை வந்து என்ன பண்றாரு, ரெட் கலர்ல ஒரு என்னது அது, ஒரு பெல்ட்டோட அணிவிச்சு பிளாக் கலர் நாய்க்கு ஒரு சிவப்பு கலர்ல ஒரு பெல்ட் இந்த மாதிரி கொடுத்து, இது வந்து என்னோட ரவுடி டைம் அப்படின்னு சொல்லிட்டு அப்பப்போ அவரோட எக்ஸ் வலைதளத்துல அந்த நாய்கள் கூட விளையாடுற மாதிரி, சேட்டைகள் விளையாடுற மாதிரி, அந்த மாதிரி எல்லாம் ஒரு போட்டோஸா எடுத்து போட்டுட்டு இருக்காரு. இதை பார்த்து ஒரு பக்கம் மூவி ரிவ்யூ, ஒரு பக்கம் நாயை வச்சே ஒரு கதை போயிட்டு இருக்கு, என்ன சார் நடக்குது அப்படிங்கிற அளவுக்கு இருக்கும் சூழ்நிலையில எடப்பாடியார் கேள்வியா குவிச்சு தள்ளியிருக்காரு. இந்த அரசாங்கத்தை பார்க்கும்போது எங்களுக்கு பெரும் சந்தேகமா இருக்கு, இவரு படத்தினுடைய ரிவ்யூவை மட்டுமே கொடுத்துட்டு இருக்காரே, மக்களுக்கான பிரச்சனைகள் எவ்வளவோ இருக்கு, இன்னைக்கு தேதிக்கு பேசக்கூடிய பிரச்சனைகள் எவ்வளவோ இருக்கு, எல்லாத்தையும் விட்டுட்டு படத்துக்கு முழு நேர ஒரு விமர்சகராவே மாறிட்டாரு முதலமைச்சர் ஸ்டாலின் அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டை இடியா இறக்கியிருக்கிறாரு எடப்பாடியார். கண்டிப்பா இந்த ஒரு விஷயம் அப்படிங்கிறது ஒவ்வொரு நபர்களுக்கும் போய் சேரக்கூடிய விஷயம், சேர்ந்துரும் அப்படின்னு சொல்லப்படுது. என்ன நடக்குது அப்படிங்கிறத பார்ப்போம். அண்ட் நிகழ்கால நிகழ்வுகள் ஒன்னொன்னு உடனுக்குடன் நீங்க தெரிஞ்சுக்கிறதுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you so much for வாட்சிங் this video. Bye.